Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நம்ம அவரைக்காய் பருப்பு உசிலி தான் செய்ய போகிறோம். இது அவரைக்காயில் மட்டும் இல்லை, கோவக்காய், பீன்ஸு, நூல்கோல், சிவப்பு முள்ளங்கி, வெண்டைக்காய், சீனி அவரைக்கான்னு சொல்லி நிறைய காய்கறிகளில் இதை செய்யலாம். இது ரொம்பவே சுவையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். நிறைய பேர் காய்கறி விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அந்த அவரைக்காய் பருப்பு உசிலி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகமும் ஒரு பத்து பல் பூண்டும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் ஒரு நாலு வரமிளகாவும் எடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றி நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிடலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தது மாதிரி தான் இருக்கும். இப்போ இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பை ரெண்டு மூணு முறை நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி விட்டு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் போல் ஊற வச்சுட்டு தண்ணியை வடிகட்டிட்டு இதை சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூடயே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலைகளும் ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் இப்போ இந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு தண்ணி ஊற்றாம இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி கொர கொரப்பாக தான் இருக்கும். அதாவது கொஞ்சம் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்தது மாதிரி இருக்கும். இப்போ இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு இட்லி எப்படி வேக வைப்போமோ அதே மாதிரி துணி விரித்து வேக வைக்கிறதா இருந்தால் வேக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம தோசைக்கல்ல அடை மாதிரி தட்டிக்கிடுவோம். நிறைய அடை ரெசிபி நம்ம பண்ணி சாப்பிட்ருப்போம். அதே மாதிரி தான் இந்த பருப்பையும் அடை மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா ஒரு சொட்டு நீங்கள் எண்ணெய் சேர்க்கிறதா இருந்தால் கூட சேர்த்துக்கிடலாம். இதை குக் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகாது. ஒரு சைடு நல்லா குக் ஆகவும் நம்ம அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கிடலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா சின்ன சின்னதாக பிச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. நீங்கள் பல்ஸ் மோடில் விட்டீங்க அப்படின்னா நல்லா கொர கொரப்பாக, அதாவது பூ மாதிரி இதை மாதிரி நம்மளுக்கு கிடைச்சிரும். இப்போ இதை வச்சு தான் நம்ம அவரைக்காவை தாளிச்சு விட போகிறோம். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயை சூடுபடுத்தி நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறவும் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகும் உளுந்த பருப்பும் நல்லா பொரிஞ்சு வரவும் ஒரு பச்சை மிளகாவும் ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து அது கூடயே ஒரு பத்து பன்னிரெண்டு சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்துக்கு வேகிறதுக்கு தேவையான ரெண்டு கல்லுப்பையும் சேர்த்து அந்த கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. அடுத்ததாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் போட்டு ஒரு செகண்ட் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற அவரைக்காய்களை சேர்த்துக்கிடலாம். அவரைக்காயை நீங்கள் லைட்டாக வெளிச்சத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே பூச்சோ புழுவோ இருந்துச்சுன்னா நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் ரெண்டு சைடு உள்ள நாரை நீக்கிக்கோங்க. கழுவுனதுக்கு அப்புறமா இதை மாதிரி நீள்வாக்கில் கட் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. இந்த அவரைக்காய் பருப்பூசலி செய்யும் போச்சுல இதை மாதிரி கட் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். முதல்ல தண்ணி எதுவும் தெளிக்காதீங்க. அந்த எண்ணெயிலே நல்லா சுருளை கொஞ்சம் வதக்கி விடுங்க. வதக்குனதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கிடலாம்.
இப்போ பாருங்க, ஒரு அஞ்சாறு நிமிஷம் ஆயிருக்கு. ஒரு நாற்பது சதவீத அளவுக்கு இந்த அவரைக்காய்கள்லாம் நல்லா குக் ஆகி வந்திருக்கும். இப்போ ஒரு ஆட்டம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கு அப்புறமா இந்த அவரைக்காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. நம்ம ஒவ்வொரு இடத்துலையுமே உப்பு சேர்க்கறதுனால பார்த்து பக்குவமாக சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக கொஞ்சோண்டு தண்ணியில் கையெடுத்து இதை மாதிரி தொளிச்சு விட்டுக்கோங்க. தண்ணியை ஊற்றிட வேண்டாம், அதுலேருந்தே நம்மளுக்கு தண்ணி விழுந்து இது நல்லா வெந்து வரும். இந்த அவரைக்காயை லைட்டாக அப்படி தெ அவரைக்காயில் தண்ணியை லைட்டாக தெளித்து விட்டு நம்ம இப்படி வேக வைக்கிறதுனால அந்த அவரைக்காய்கள் நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு வெந்து வரும். இப்போ மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சாறு நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா குக்காய் வந்திருக்கும். அப்பப்போ நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பருப்பை நல்லா அடை மாதிரி தட்டி செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இதை இப்போ இந்த சமயத்தில் சேர்த்துக்கலாம். இதை போடவுமே பயங்கர மணமாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டு தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் கூட வைக்க வேண்டாம். வச்சு திரும்பவும் ஒரு அஞ்சாறு நிமிஷம் மூடி போட்டு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்க, ஒரு அஞ்சாறு நிமிஷம் ஆயிருக்கு. இந்த சமயத்தில் கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ போட்டுக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், ஆனால் தேங்காய் பூ போட்டிங்கன்னா தான் நல்லா மணமாக இருக்கும். தேங்காய் பூ போட பட்சத்தில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே இது நல்லா குக்காகி வந்துடும். இந்த சமயத்தில் நீங்கள் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையை பொடிசாக கட் பண்ணி சேர்க்கிறதா இருந்தால் சேர்க்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்கிறதா இருந்தால் கூட சேர்த்துக்கிடலாம். ரொம்பவே மணமாக இருக்கும். எப்பவும் அவரைக்காயில் நம்ம பொரியல் அப்படி இல்லைன்னா கூட்டு இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் ஒரு முறை அவரைக்காயை வச்சு இந்த பருப்பு உசிலி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அடிக்கடி உங்கள் வீட்டில் செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்க.
செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.